யாருக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டாரு. இன்னும் வரல, அதனாலதான் நடத்திட்டு இருக்கிறார். நீ ட்ரை ஆகணும். கொஞ்சம் வெட்டு இருந்தாலும் விட மாட்டார். ட்ரை ஆகணும், ட்ரை ஆகணும். அதாவது ஆகாறு அலைந்து திரிந்து இதுக்கு மேல அலைஞ்சு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி உட்கார்ந்து அழுறான். அழுத உடனே கூப்பிடுற, ஏ எதுக்கு அழுற? கண்ணை திறந்து பாரு, ஊற்று இருக்கு. ஏன் இது ஆரம்பத்துல காட்டல? நீ ட்ரை ஆகணும், நீ ட்ரை ஆகணும். அடைக்கப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற அதிசயத்தின் மகிமை ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாம அது கர்த்தருக்கு மட்டும் போய் சேரும். ட்ரை ஆக்கிட்டு சொல்றார், நோவா வெளியில வான்றார். இதை பார்க்கும்போது நமக்கு அதாவது எந்த சாத்தியமுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் ஒரு வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யணும்னா கர்த்தர் அவனை சீரோங்கிற நிலைமைக்கு கொண்டு வருவார், கொண்டு வருவார். கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அதன் பிறகு அவர் செய்ய துவங்குவார், அவர் செய்ய துவங்குவார். இது உன் பலத்தினால் நடக்க போறது கிடையாது, இது உன் பராக்கிரமத்தினால் நடக்க போறது கிடையாது, இது கர்த்தருடைய ஆவியினாலே. என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலனின்றும் குறையவில். பலத்தாலும் அல்ல, பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவி நாளே என்னை எழும்ப. ஓ பலத்தாலோ, பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல,
பராக்கிரமம் ஆவியினா என்னை எழும்ப என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன் அவர் பலத்தா.
என்னை எழும்ப பண்ணு, என்னை எழும்ப பண்ணு ஆண்டவர் என்னோடு. நான் எழும்புவேன், நான் எழும்புவேன். சில என்னை எழும்ப பண்ணுவார், என்னை எழும்ப பண்ணு ஆண்டவர் என்னோடு இருப்பதா.
ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன் அவர் பல.
நான் பூமி காய்ந்திருந்தது. இந்த வார்த்தையில ஒரு சத்தியத்தை கூட சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் திறக்கிறது வர நோவா திறந்து போகல. அதுதான் ஒரு அடையாளம் கிடைச்சிருச்சு, தண்ணி தான் வத்துருதுன்னு தெரிஞ்சிருச்சுல. அப்பவே நோவா போய் டோர் ஓபன் பண்ணிருக்கலாமா வேணாமா? செஞ்சிருக்கலாம். ஆனா நோவா வெயிட் பண்றார். அவர் திறந்தா மட்டும்தான் எனக்கு ஆசீர்வாதம். இந்த வார்த்தையை நான் சபைக்கு எச்சரிப்பா சொல்றேன். நான் திறந்துடக்கூடாது, நான் திறந்துடக்கூடாது. எப்ப திறக்கணும், எப்படி திறக்கணும்னு என் ஆண்டவருக்கு நல்லா தெரியும்.
அவர் காலம் தாண்டியும் துவக்க துறக்க மாட்டார், காலத்திற்கு முன்பாகவும் திறக்க மாட்டார். குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. சீயோனே, உனக்காய் குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த டைம் ஆண்டவருக்கு தெரியும், எப்ப திறந்தா நோவா ஆசீர்வதிக்கப்படுவார் என்று. நோவா வெயிட் பண்றார், வெயிட் பண்றார், வெயிட் பண்றார். ஆமென். நிறைய சைன் தெரியுது, அடையாளம் தெரியுது. ஓகே, நமக்குன்னு வாசல். ஹல்லேலூயா. வெயிட் பண்றார், வெயிட் பண்றார், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஆண்டவர் திறந்து வெளியில வான்னு சொல்லும் போது, வெளியில வரும்போது என்ன இருக்கு? பூமி காஞ்சிருக்கு, ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்பி வந்துட்டான், நம்பி வந்துட்டான். ஏன்னா நோவா இறங்கி வந்தது தன்னை நம்பி அல்ல, வார்த்தையை நம்பி வந்தான். ஆமே. வார்த்தையை தந்து இத்தனை பேர் கூட்டத்தை என்ன பார்த்து தெரிந்தெடுத்து, என்ன அழைச்சி பேழைக்குள்ள அடைச்சி என்ன இதுவரை கொண்டு வந்து திறக்கிறார்னா என்ன கர்த்தர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். இனிதான் எனக்கு ஒரு ஆரம்பமே இருக்க போகிறது என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென். அடைக்கப்பட்டவனுக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடைக்கப்பட்ட உங்களுக்கு ஒரு ஆரம்பம் உண்டுன்னு சொல்லுங்க. அடைச்சது முடிவு பார்க்கிறதுக்கல்ல, அடைச்சது ஆரம்பத்தை பார்க்கிறதுக்கு. இன்னைக்கு தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தையை சொல்லி செபிக்கிறேன். உன்னை அடைச்சது முடிவை பார்க்கிறது கிடையாது, உன்னை அடைச்சது ஆரம்பத்தை பார்க்கிறதுக்கு. நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. அதுக்கு நீ ஒரு சிச்சுவேஷன்ல வரணும். ஆபிரகாம் மாதிரி சொல்லணும், நூறு வயதான எனக்கு பிள்ளை. ஏன் இதுவரை அப்படி சொல்லவே இல்லை? பன்னிரெண்டாவது அதிகாரத்திலிருந்து பேசுறார். ஒவ்வொருத்தரையா கொண்டு வந்து சொல்றார். தன்னை பலவீனம்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் ஒரு சிச்சுவேஷன்ல கொண்டு நூறு வயதான எனக்கு பிள்ளை, ஆ இப்ப வந்துட்டேல, இனிதான் சொல்றேன் உனக்கு ஒரு ஈசாக்கு பிறப்பா அப்படின்னு. ஏன் முதலே சொல்லியிருக்கலாமே ஈசாக்குன்னு? அவன் வாயில சொல்லணும், என்னால இனி முடியாது ஆண்டவரே. சொன்னதுதான் வாக்கு தத்தத்தை கன்ஃபார்ம் உடன்படிக்கை பண்றான். உனக்கு ஒரு ஈசாக்கு பிறப்பான், பிறப்பான். சீரோன் கொண்டு வந்துட்டு அடைச்சவனுக்கு ஒரு ஆரம்பத்தை கொடுப்பார் பாருங்க ஆண்டவர். Glory. எத்தனை பேர் விசுவாசித்தாமென் என்று சொல்றீங்க? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? அழைக்கப்பட்டவன் அடைப்பார். ஆமென். அடைக்கிறது வார்த்தைக்குள்ள அடைப்பார், திட்டத்தோடு அடைப்பார். அவனுக்காய் ஒரு வாசலை திறப்பார். ஹல்லேலூயா. என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பியுள்ளே. பாடுகிற என்னால் ஒன்று, என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பி. சொல்லுங்க, எல் ஷடாய், எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவர். இல்லாதவைகளை இருக்கிறதா, இல்லாதவைகளை இருக்கின்றதா வரவழைப்பவரே. எல் ஷடாய், எல் ஷடாய். பொறுமையோடு காத்திரு, கர்த்தர் உனக்காய் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இல்லாதவைகளை வரவழைப்பவர். சொல்லு, ஆபிரகாமுக்கு செய்தவர், ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்யவல். நம்பி சொல்லுங்க, ஆமென். அடைபட்ட உனக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. அடைக்கப்பட்ட உன் வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. சொல்லு, என் தேவன் எனக்கா, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கு. நம்புறீங்களா இந்த வார்த்தை? நம்புறீங்களா? அடைக்கப்பட்ட எனக்கு ஒரு ஆரம்பத்தை வைத்திருக்கிறார். அடைக்கப்பட்ட எனக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே. ஓ, கிரகிக்க முடியா. அழைக்கப்பட்டவனை அடைத்திருக்கிறார், வார்த்தை உடையவனை அடைத்திருக்கிறார். சேர்ந்து ஒரே சத்தமாய் ஹல்லேலூயா பாடுவோம். ஆஹா, மகிமை மகிமை மகிமை. ஹல்லேலூயா, ஆஹா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீசஸ், நீ தெரிந்தெடுக்கப்பட்டவர், நீ அழைக்கப்பட்டவர், நீ வார்த்தையுடையவர், நீ திட்டத்திற்கு கீழுடையவர். நல்ல கைகளை தட்டி அடைக்கப்பட்ட எனக்கு ஒரு ஆரம்பம் உண்டு என்று விசுவாசிக்கிறவர். அடைக்கப்பட்ட எனக்கென்று ஒரு ஆரம்பம் உண்டு. இது என் முடிவு அல்ல, இது அல்ல கர்த்தர் எனக்கு பார்த்தது. எனக்கு ஒரு மகிமையானதை கர்த்தர் பார்த்து வைத்திருக்கிறார். எனக்கு ஒரு ஆரம்பத்தை கர்த்தர் பார்த்து வைத்திருக்கிறார். இது என் தேவனால் சாத்தியமாகும். இது பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். ஹல்லேலூயா. அடைக்கப்பட்ட நீ சாதாரணமானவன் அல்ல. அவர் எல்லாரையும் அடைக்கல சபையே, அவர் எல்லாரையும் அடைக்கல. நீ நடக்கிற பாதையில் உன் குடும்பத்தில் எல்லாரையும் கர்த்தர் கொண்டு வரல, உன்னை மட்டும் ஸ்பெஷலா. நீ ஆற்றில் இருக்கிற கல்லு கிடையாது, நீ அவரோடு இருக்கிற கல்லு, நீ அவருக்குள் இருக்கிற கல்.
உன்னை மத்தவங்கள மாதிரி சில நேரத்துல திறந்து விட மாட்டா, உன்னை அடைச்சு வச்சிருப்பார். ஒரு டைம் வரும், அப்பொழுது உன்னை கைப்பிடிச்சு தூக்கி எடுத்து பயன்படுத்த வேண்டிய விதத்தில் பயன்படுத்தி, உன்னை நிறுத்த வேண்டிய ஸ்தானத்தில் உன்னை நிறுத்தி, உனக்கு அழகை சேர்க்கிறவர் தான் நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். நீ திட்டத்திற்கு கீழ் இருக்கிறவன். ஆமென். உன் வாழ்க்கையில சில சீரோங்கிற நிலைமை கொண்டு வந்தது உன்னை அழிப்பதற்கு அல்ல, உனக்கு ஒரு ஆரம்பத்தை தருவதற்கு. எத்தனை பேர் வலதுகரத்தை உயர்த்தி சொல்ல முடியும்? அடைக்கப்பட்ட எனக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. அடைக்கப்பட்ட எனக்கு ஆரம்பம் உண்டு. என் வாசலை அடைத்தவர் என் வாசலை ஒரு நாள் திறப்பார். நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Thank.